என்னது
என்ன தெரியாம உடைச்சிட்ட? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நானு? ஆ அப்படியே போட்டேனா
எல்லாரும் சொன்னாங்களா?
நீ வா கம்முனு படு. தெரியாம உடச்சிட்டு இருக்க, என்ன பண்ணணுங்கிற? சும்மா வந்து மிரட்டிக்கிட்டே இருக்க. நானும் அந்த பிள்ளைய மிரட்டிட்டேன், அடிச்சுட்ட வேற, நீ வேற வந்து மிரட்டிக்கிட்டு இருக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, திகழினி குட்டி டிவியை உடச்சிட்டான்னு சொல்லி உங்க அப்பாவை நம்ம ப்ராங்க் பண்ண போறோம்.
Hi friends.
சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டேய் டேய் வாயே, டிவியை பர்றா உடச்சு பிடிச்சி இந்த பிள்ளை.
ம்
எத்தனை தடவை பாப்பா சொல்லியிருக்கேன் உன்கிட்ட, உடைக்காத உடைக்காதன்ட்டு. ஆ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
என்னாச்சு?
இங்க பாரு, பாலை தூக்கி எரிச்சு விட்டுருச்சு மேல, வரவே இல்லை, உடச்சு வச்சிருக்குது பூச்சி.
எப்போ?
இப்பதான் நான் படுத்திருந்தேன் செல்லு பார்த்துக்கிட்டு, பால் வச்சு விளையாடிக்கிட்டு இருந்துச்சு, பார்த்த தூக்கி எரிஞ்சு விட்டுருச்சு டிவியில.
என்ன பாப்பா,
வரவே இல்லை. அதுல இருந்து நானும் என்னத்தையும் பண்ணி பார்க்கறேன், வரவே மாட்டேங்குது.
எதை தூக்கி எறிஞ்ச?
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உன்கிட்ட, டிவி கிட்ட ஃபேனு கிட்ட விளையாடாதன்ட்டு.
டிவி மேல எதுக்கு எறிஞ்ச? ஆ, டிவி மேல எதுக்கு போட்ட? தெரியாம போட்டீங்களா?
தெரியாம போட்டேன்னா இப்ப டிவி ஓடல, என்ன பண்றது?
என்ன பாப்பா
எப்படி சோட்டா பீம் பாப்ப?
எப்படி இப்படி உடைஞ்சுச்சு?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஆ,
தூக்கி பால் வச்சு எரிஞ்சு விட்டுருச்சு.
இப்படி உடைஞ்சிருக்கு.
நானும் என்னத்தையும் பண்ணி பார்த்துட்டேன், வரவே மாட்டேங்குது. இங்கதான் விளையாடிக்கிட்டு இருந்துச்சு, பார்த்தா எப்படி எரிஞ்சிச்சுன்னே தெரியல, டப்புன்னு சவுண்டு கேட்டுச்சு.
எந்த பால் பாப்பா வச்சு எறிஞ்ச? இந்த பாலா? இந்த பால் வச்சு எறிஞ்சதுக்கு உடைஞ்சிச்சா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த பால் வச்சு எறிஞ்சீங்களா?
அது இந்த கிளிப்பு என்னத்தையும் ரெண்டு இதை போட்டு தூக்கி எறிஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்துச்சு.
டிவி மேல எதுக்கு எரிஞ்சு விளையாடுற?
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே.
உனக்கு எரிஞ்சு விளையாடுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா?
Less tension more work, more work less tension.
ஆ, இங்க வா.
ஐயோ, கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே.
டிவி மேல எதுக்கு எரிஞ்ச? இங்க வா.
என்ன?
எதுக்கு டிவி எதுக்கு உடைச்ச? உடனே நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் டிவியில எரியக்கூடாது, நீ செவுத்துல எரிஞ்சு விளையாடு, இல்லைன்னா அங்கிட்டு போய் விளையாடுன்னு சொல்லியிருக்கேனா? ஆ, என்னது
என்ன தெரியாம உடைச்சிட்ட? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நானு? ஆ அப்படியே போட்டேன்னா பாரு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்ன டென்ஷன் ஆகிட்டு இருக்கு பாப்பா? உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? ஆ இப்படி எங்க பாரு, டிவி எப்படி உடச்சு வச்சுக்க பாரு.
உடைக்காத உடைக்காதன்னா தூக்கி தூக்கி இங்கே தான் எரியறது.
ஏன் இப்படி பண்ற?
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
ஆ இது எதுக்கு தூக்கி பந்து எதுக்கு அது மேல ஏன் எறிஞ்ச? படுக்க வேண்டியதானே, டைம் ஆச்சுல, தூங்குற டைம் ஆயிடுச்சுல. விளையாடணும்னா அங்க உட்காந்து விளையாட வேண்டியதானே, தூக்கி போட்டு விளையாண்டியா?
அதுக்கு என்ன டிவி மேல தூக்கி போட்டு விளையாடுவியா? ஆ
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஓ அண்டவா, உடனே நான் படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன் நானா? டிவி கிட்ட விளையாடாத விளையாடாதன்னு சொல்லியிருக்கேனா? சொல்லியிருக்கேனா சொல்லையா?
ஏதாவது சொல்ற ஒன்னையாவது கேக்குறியா நீ? ஆ தூக்கி ஃபேன்ல எரியறது, இல்லைன்னா டிவில எரியறது. இப்போ உடஞ்சிருச்சு, யார் வாங்கி தருவா? இவன் சும்மாவே பில்டப் பண்ணுவான், வாங்கி கொடுன்னா டிவி வாங்கி கொடுத்துருவானா உடனே? இதை வாங்குறதுக்கே இவ்வளோ போராட்டம்.
உடனே நான் எத்த என்ன பாப்பா, இப்பதானே வாங்கினோம், வாங்கி இன்னும் ஆறு மாசம் கூட ஆகல. ஆறு மாசம் தான் ஆகுது. என்ன ஆறு மாசம் எட்டு மாசம் தான் ஆகுது.
அவ்வளோதான் இருக்கும்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ஓ அண்டவா,
டேய் ஒன்றும் தெரியாத மாதிரியே நிற்காத, என்ன சப்புன்னு இது விடுவேன்.
சரி நீயே பார்க்க வேண்டியதானே விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா?
விளையாடிட்டு இருக்குன்னா விளையாடிக்கிட்டு இருக்கிற பிள்ளைய பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்களா? சரி நான் படுக்க வந்துட்டு படுத்து செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது பார்த்தா எடுத்து டிவியில இருந்து வச்சிருக்கு. உனக்கு தெரியாதா? இருக்க இருக்க நீ என்ன சின்ன பிள்ளையா? ஆ
என்னத்தை கொண்டு எரிஞ்சு இப்படி உடையிற அளவுக்கு பந்தை வச்ச, இந்த பந்தை வச்சு எரிஞ்சா அப்படி உடஞ்சு போச்சு.
பந்து கிளிப் என்னன்னே தூக்கி எறிஞ்சிட்டு கிடந்துச்சு.
ஏன் பாப்பா வேற எங்க செவுத்துல இதெல்லாம் எரிய வேண்டியதானே? டிவியில தான் கரெக்டா போய் எரிவியா? முன்னாடியே ஒரு தடவை பட்டுட்டு அன்னைக்கே நான் சொன்னேனா, வேணாம் பாப்பா டிவி கிட்ட விளையாடாத உடஞ்சு போயிடும் சொன்னனா இல்லையா? முன்னாடியே ஒரு தடவை சொன்னனா டிவி கிட்ட விளையாட பாப்பா டிவி மேல பட்டுன்னு சொன்னனா இல்லையா? போய் ஒண்ணு அங்கிட்டு போய் விளையாட
எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கறது இல்ல. என்ன நீங்களா என்னடா சொல்றது, நாங்க என்ன கேட்கறது? என்ன இனிமே எரிவியா? இனிமே எரிவியா? ஆ இனிமே எரியக்கூடாது டிவில, சரியா? சொல்லு. ஆ
படிக்கணும், படிக்கிற இது ஸ்லேட் எங்க? ஏபிசிடி தான் எழு, ஏபிசிடி அதாவது எழுத வேண்டியதானே?
ஆ
அதை அவனை கழிச்சு தொலைச்சிட்டேன்.
என்னது?
அந்த நோட்டை தொலைச்சிட்டேன்.
நோட்டை தொலைச்சிட்டியா?
ஆ
எங்க தொலைச்ச?
அது கீழே ஆடலைன்னா விட்டு
அநியாயம் பண்ற பாப்பா. என்ன சொல்ற ஒண்ணு கூட கேக்குறது இல்ல.
அப்புறம் எலி வந்து அந்த நோட்டை தூக்கிட்டு போயிடுச்சு.
எலி வந்து நோட்டை தூக்கிட்டு போயிருச்சா?
அதுக்கே டிவி உடைப்பேன் என்னோட தீட்டு போயிடுச்சுன்னா?
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
ஆ அதுக்கு டிவியை உடைப்பியான்னு கேக்குறேன். ஆ
சரி விடு, எதுக்கு மிரட்டுற பிள்ளைய, விடு. உடச்சிருச்சு, அப்புறம் என்ன பண்றது? இனிமே எரியக்கூடாது சரியா? இங்க பாரு எப்படி உடஞ்சிருக்கு.
ம்.
எப்படி நீ சோட்டா பீம்லாம் பாப்ப? டோரா புஜ்ஜி சோட்டா பீம்லாம் இதுல தானே பாக்குற, எப்படி பாப்ப?
அப்பா போய் வாங்கணும் வாங்கணும்னு டிவி பார்க்க வாங்கணும்.
வாங்கணும்னா அப்புறம் உடச்சு விட்டா அப்புறம் எங்க போய் வாங்குறது?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எத்தனை டிவி தான் வாங்குவாங்க? ஆ
கையில போய் வாங்கணும்ல.
மொக்கனையா மட்டும் பேசு, ஆத்தால மாதிரியே பேசு.
இங்க பாரு, தேவையில்லாம என்ன பேசுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. அது உடச்சதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
வாய மூடு, ஏறிக்கிட்டு வந்துடுவேன்.
என்ன வாய மூடு. உடச்சிருச்சு தெரியாம என்ன பண்றது?
இது எப்படி மாத்த முடியும்?
எப்படி மாத்த முடியும்னா வேற டிவி தான் மாத்தணும். அதை எப்படி மாத்த முடியும்? டிஸ்பிளே மாத்துற செலவுக்கு வேற டிவியே வாங்கிக்கலாம். அதுக்கு
ஸோ நல்லா வாய்க்கிலே வாய்க்கிலே வக்கனையா மட்டும் பேசி வைங்க உடச்சிட்டு ரெண்டு பேரும்.
பாரு, அதுல எதுவும் பண்ண முடியுமா பாரு.
அதுக்கு தான் லாய்க்கி, வேற எதுக்கும் லாய்க்கு இல்லை.
இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு. என்ன உடச்சிருச்சு, இப்ப என்னடா பண்ண முடியும்? இப்ப நீ ஏதாவது பேசினா வரப்போதா என்ன?
இது ஃபுல்லா கழட்டி தாண்டி மாத்தணும், டிஸ்பிளே தாண்டி மாத்தணும்.
டிஸ்பிளே மாத்துறதுக்கு என்ன உனக்கு கொஞ்சமா காசா கேட்பான் கடையில?
காசு கொடு, ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா கேட்பான், கொடுக்குறியா?
ஆஹ் நீ என்ன கொடுத்து வச்சிருக்கிற, உடனே எடுத்து கொடுத்துட்ற காசு.
இல்லைன்னா பத்தாயிரம் கூட வரும், யாருக்கு தெரியும்?
அதுக்குதான் சொல்றேன், வேற நல்ல மாடலா பார்த்து வாங்கு.
ஏன் இதுல அப்ப இதுல நல்லா தெரியலையா? இப்ப எவ்வளவு நாள் அப்புறம் என்னத்தை பார்த்தேன்?
அதான் உடச்சிருச்சு.
சும்மா இரு, என்ன உடச்சிச்சு உடச்சிச்சுங்கிற. காசு கொடு, காசு வச்சிருக்கியா கொடு, நம்ம வேலை பார்த்தாரேன் நாளைக்கு.
இப்ப என்ன ஒரு டிவி கூட வாங்கி தர முடியாதா உன்னால? வேற அதான் உடச்சிருச்சு, அதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
இப்ப இது என்ன, அந்த டிவி தானே வாங்கி கொடுத்துருக்க, உடச்சிட்டு உடச்சிட்டு புது டிவி கேட்பீங்களா?
எத்தனை டிவி இது வரைக்கும் உடச்சிருக்கு தெரியாம? விளையாடுற பிள்ளைன்னா அப்படிதான் இருக்கும்.
யாரு டிவி கிட்ட வந்து விளையாட சொன்னாங்களா? டிவி கிட்ட வந்து விளையாட சொன்னாங்களா? ஆ சொல்லு,
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இப்ப எதுக்கு அதை எதுக்கு மிரட்டிக்கிட்டு இருக்க?
டிவி கிட்ட வந்து விளையாட சொன்னாங்களா?
நீ வா கம்முன்னு படு. தெரியாம உடச்சிருச்சிருக்கு, என்ன பண்ணணுங்கிற? சும்மா வந்து மிரட்டிக்கிட்டே இருக்க. நானும் அந்த பிள்ளை மிரட்டிட்டா அடிச்சுட்ட வேற, நீ வேற வந்து மிரட்டிக்கிட்டு இருக்க.
என்னடா லுக்கு?
பேசுனா திரும்ப வரப்போதா டிவி?
என்னமோ பண்ணுங்கப்பா, யாரை விடுங்க. வேறு இந்த புது டிவி வாங்கி கொடு, அது டிவி வாங்கி கொடுலாம் கேட்காதீங்க, சரியா?
சரி கேட்கல.
உனக்கு சோட்டா பீம் கிடையாது, இது டோரா பூச்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அண்ணா நல்லா ஆறு மணிக்கு ரிமோட்டை போட்டு உட்காருவீல, அது என்ன அது என்ன நடக்கும்? சீதாராமனா போட்டு உட்காரு, எப்படி உட்காரு நான் பார்க்குறேன் ஆறு மணிக்கு.
இப்ப எதுக்கு இழிச்சு இழிச்சு காமிச்சுக்கிட்டு இருக்க? விடு, நாங்க டிவியே பார்க்க வேணாம், விடு. நீ வாங்கி தரவே வேணாம், ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத, கிளம்பு. உங்களுக்கு டிவி வேணாம் சரியா? தூக்கி இடைக்கு போட்டு உன் வேலையை பாரு. உங்களுக்கு டிவியே வேணாம், நாங்க மட்டும்தான் பாக்குறோமா? நீ இழுக்கிறப்ப தெரியல, நீ வச்சுட்டு பாக்குறப்ப வந்த உடனே பாக்க.
நான் எப்பயாவது ஒரு டைம் தானே பார்க்குறேன்,
ஏன் அப்ப நாங்க மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கோமா?
அப்புறம் எதுக்கு டிவி வேறு டிவி கேட்குற?
அப்புறம் பார்க்க மாட்டோமா வீட்டுல இருந்தா? அந்த பிள்ளை டிவி இல்லைன்னா சாப்பிடாத, என்ன பண்றது அப்புறம்?
சாப்பிடாதுன்னா இப்போ உடைக்கிறப்ப அது தெரிஞ்சிருக்கணும்.
சரி தெரியாம உடச்சிருச்சு, இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
என்ன பண்ணணும்னா எனக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க, சரியா?
சும்மா ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத சரியா?
சும்மா நீ தான் இப்போ டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க.
நான் என்ன டென்ஷன் ஆக்கிக்கிட்டு இருக்கேன்?
பாரு எப்படி இருக்குன்னு உடச்சுப்புட்டு எப்படி உட்காந்துட்டு பாரு, கம்மு கம்மா.
ஏன் எப்படி இருக்கு? அதான் ஒன்னால வருது பாப்பா.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
உடச்சுட்டு அவன் என்னென்ன பேசுறான் பாத்தியா? வர வரைக்கும் ஒன்னே தான் நாலு போடணும் போலயே இருக்கு. தெரியாம உடச்சிருச்சு, இப்ப என்ன பண்ணணுங்கிற? அதை என்ன பண்ண சொல்ற? இப்ப அதை போட்டு அடிச்சா வந்துருமா இல்லைனா டிவி? அதான் ஒன்னா சொல்லணும். எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், ஃபேன்ல போட்டு விளையாடுறது, டிவியில போடுறது விளையாடுறது, இதுதான் உனக்கு வேலை.
என்னமோ பண்ணுங்க, எல்லாம் உடச்சுப்புட்டு உடச்சுப்புட்டு எல்லாம் சொல்லுங்க, என்னமோ பண்ணுங்க, நான் போகிறேன்.
தெரியாம உடச்சிருச்சு, இப்ப என்ன பண்ணணுங்கிற? என்னமா பண்ணுங்க என்னமா பண்ணுங்கன்னு போற.
அதான் இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லு? இப்போ போய் மாற்ற முடியுமா?
இப்ப டிவி வாங்கி கொடு, அப்புறம் என்ன பண்றது? இப்ப நான் வாங்காம அப்புறம் டிவி இல்லாமலா இருக்க முடியும்?
என்ன வேற டிவி வாங்கி கொடு. ஏன் இப்போ உடச்சோடனே வேற டிவி போய் வாங்கிட்டு வந்து வந்துடணுமா?
ஒரு நிமிஷம் பேசாம இரு, இந்த கையில வச்சு குத்திக்கிட்டு நசிக்கிடுவேன். இப்ப கேட்க முடியாது. வேற டிவி வாங்கிட்டு வந்து கூட என்ன பண்றது? எல்லார் வீட்லயும் டிவி இருக்குது, டிவி இல்லாம அப்புறம் எப்படி இருக்கும்?
டிவி இல்லாமல் இருக்கட்டும், அப்போதானே தெரியும் உடச்சதுக்கான என்ன, அப்போதானே தெரியும்.
தெரியாம உடச்சிருச்சு விடு. நீ இப்பதானே உடச்சிருக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
சரி விடு, என்ன இப்போ போ, நீ ஆளை விடுங்க சாமி.
என்ன சரி இரு, வேற டிவி வாங்கி கொடு.
உங்கள் பஞ்சாயத்துக்கு நாங்கள் ஆள் இல்லை, சரியா? என்ன வேற டிவி வாங்கி கொடு, என்ன
என்ன இறங்குப்பா.
அசால்ட்டாக வேற டிவி வாங்கி கொடுங்கிற? காசு கொடு, சரி காசு கொடு வாங்கி தரேன்.
சரி வேற வாங்கி கொடு. என்ன வாங்கிட்டா லேத்த காசா?
இங்கே பாரு, ஒரே அடி சப்புன்னு இருக்கிடுவேன்.
இங்க பாரு. ம்
சும்மா இங்கே பாரு. ஏய் என்ன எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தான், அப்படியே குத்துறேன்னு வையேன்,
ஏய்
ஆள் தெரியல போட்டு.
மூஞ்சி பஞ்சரா போயிரும் பார்த்துக்கோ.
அப்படியே வச்சு விடுவேன் பாத்துக்க.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்கி திங்கிறீங்கடா.
என்ன சும்மா அப்படியே கை வாங்கி உட்கார்றா. சரி வா வா வா, சரி வா.
உங்ககிட்ட இருந்தால் எனக்கு தான் டென்ஷன் ஆகும், வெறியாகும். என்ன வா போன்னுக்கிட்டு இருக்க என்ன?
ம்
ஆ
என்ன பண்ணலாம் இவனை?
ம் அடிக்கணும். டிவியை ஓட வச்சிடலாமா? நீ டிவியை உடைச்சியாடா? ஆ, டிவியை என் தங்க குட்டி உடைக்கவே இல்லை.
இப்போ யார் வச்சு?
ம், யாரும் உடைக்கல டிவியை.
ம்.
வா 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 வா.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
உடஞ்சிருக்குன்னு சொன்னேன். ஒரு ரிமோட் எடுத்தையாவது அமைக்கி பார்க்கணும்னு தோணுச்சா உனக்கு?
ஐயோ ஐயோ.
ஒன்னா நம்பர் கூப்பிட்டுன்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே போன அவசரத்துல தடவிக்கிட்டே இருக்கிற டிவியை போட்டுக்கிட்டு. எப்படி என்னென்ன பேசுனேன்? டிவி உடைச்சா வேற வாங்கி வாங்கி கொடுக்க மாட்டியா?
ஏய்
போடுறா போடுறா போடுறா, அட்ரா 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 அட்ரா. ஏய் நில்லு நில்லு, அடி அடி அடி, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஏய் ஏய், வலிக்குதா?
டிவி உடைச்சா வேற வாங்கி கொடுக்க மாட்டியா?
எதுக்கு வலிக்குதா?
இப்ப அப்படியே இழிக்கிறான் பாத்தியா? வாழைப்பழம் மாதிரி இப்ப அப்படியே பேசுவான்.
என்னடா அந்த பேசாதே,
ம், பேசாத சரியா?
ஏய், விழுது போ.
அந்த பேசாதே.
வா. நாங்க உங்ககிட்ட சும்மா
பிளான் பண்ணு,
பார்த்தல என்ன பண்ணோம்?
பிளான் பண்ணு.
பண்ணோம். See that camera. அடிச்சு மறிச்சு விட்டுருவோம். Bye guys.
Bye guys.